வணக்கம் நேயர்களே ஏகூசி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான நிலக்கடலை கொள்முதல் விளையில வரத்தை பார்க்கலாம் தினசரி விளையில வரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அவ்வளோர் பட்டியல் குறைந்தபட்சமாக எழுபது ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி ஆறு காசுகளுக்கும் சிவகிரியில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கும் திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய் இருபத்தெட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து காசுகளுக்கும் விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒரு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் வேலூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஐந்து ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் நாற்பத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஏழு ரூபாய் ஆறு காசுகளுக்கும் செய்யாறில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஏழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தெட்டு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் குறிஞ்சிப்பாடியில் குறைந்தபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் ஐம்பத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது செஞ்சியில் குறைந்தபட்சமாக எழுபது ரூபாய் அறுபத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஒன்பது ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் தம்மம்பட்டியில் குறைந்தபட்சமாக தொண்ணூறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி இரண்டு ரூபாய்க்கும் சேலத்தில் அதிகபட்சமாக தொண்ணூறு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது ஊத்துக்கோட்டையில் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொங்கடாபுரத்தில் அதிகபட்சமாக ஐம்பது ரூபாய்க்கும்

மயிலம்பாடி கருப்பு குறைந்தபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தெட்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் மயிலம்பாடி வெள்ளை குறைந்தபட்சமாக அறுபத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூற்றி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி எட்டு காசுகளுக்கும் அந்தியூர் வெள்ளை குறைந்தபட்சமாக அறுபத்தி எட்டு ரூபாய் தொண்ணூற்றி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி நாலு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது ஜெயங்கொண்டத்தில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஐந்து ரூபாய் அறுபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய் தொண்ணூற்றி நாலு காசுகளுக்கும் தியாகதுர்கத்தில் குறைந்தபட்சமாக அறுபத்தெட்டு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஒரு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் மேலூர் கருப்பு குறைந்தபட்சமாக எழுபத்தி ஐந்து ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் எழுபத்தி ஐந்து காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது விருதாச்சலத்தில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கும் குறிஞ்சிப்பாடியில் அதிகபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் விழுப்புரத்தில் குறைந்தபட்சமாக எழுபத்தெட்டு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒரு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது செஞ்சியில் அதிகபட்சமாக எண்பத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் கள்ளக்குறிச்சியில் அதிகபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி மூணு காசுகளுக்கும் இருக்கிறது திருக்கோவிலூரில் அதிகபட்சமாக தொண்ணூத்தி ஒரு ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும் உளுந்தூர்பேட்டையில் அதிகபட்சமாக எண்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளை பொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்